Vethika Reports சூடாக இணைந்திருக்கிறோம். சொற்ப நாட்களாக வடமராட்சி கிழக்கில் பரபரப்பு நிலவி வருகிறது. காரணம், நல்லூர் கந்தனின் வருடாந்த திருவிழாவிற்காக வடமராட்சி கிழக்கில் இருந்துதான் ஒவ்வொரு வருடமும் மணலேற்றப்படும். இந்த வருடம் மணலேற்றுவதற்கு மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகிறார்கள். ஆனாலும் மக்களின் எதிர்ப்பை மீறி வடமராட்சி கிழக்கு அம்பனிலிருந்து நேற்றிலிருந்து மண் செல்ல ஆரம்பித்திருக்கிறது. இதற்கு மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இத்தனை வருட காலமும் நல்லூர் கந்தனுக்கு மணல் கொடுத்த வடமராட்சி கிழக்கு மக்கள் திடீரென்று இன்று ஏன் எதிர்க்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. இதற்கான விரிவான விளக்கத்தை தான் இந்த காணொளியில் நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். ஆனால் சிலர் இதை மதவாத பிரச்சனையாக, இதற்கு பின்னால் இதற்கு பின்னால் கிறிஸ்தவ கைக்கூலிகள் இருந்து கொண்டு நல்லூர் கந்தனுக்கு மணல் கொடுப்பதை எதிர்க்கிறார்கள் என்ற ஒரு போலி பிரச்சாரங்களையும் பரப்பி ஒரு மத வன்முறையை தூண்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். உண்மையில் வடமராட்சி கிழக்கு மக்கள் நல்லூர் கந்தனுக்கு மணல் கொடுப்பதற்கு எதிர்க்கிறார்களா? இது தொடர்பான விரிவான தகவலை பார்க்க போகிறோம். வடமராட்சி கிழக்கில் இருந்துதான் நல்லூருக்கு வருடா வருடம் மணல் செல்கிறது. எந்த பிரதேசத்தில் மக்கள் மணல் அள்ளுவதற்கு விரும்புகிறார்களோ, அந்த பிரதேசத்தில் வாழும் மக்கள் அனுமதிக்கிறார்களோ, அவர்களின் அனுமதியுடன் மணல் ஏற்றுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் அதே வேளை அந்த பிரதேச மக்கள் எதிர்க்கிறார்கள் என்றால் அந்த பகுதியிலிருந்து மணல் அள்ள முடியாது. இதுதான் சட்டமாக இருந்து வருகிறது. அம்பன் கிழக்கில் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் முடிவை மீறி நேற்றைய தினம் மருதங்கேணி போலீஸ் பாதுகாப்புடன் நல்லூர் கந்தனுக்கு நல்லூருக்கு மணல் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவிற்காக ஒவ்வொரு வருடமும் வடமராட்சி கிழக்கு அம்பன் பகுதியிலிருந்து அம்பன் மக்களின் முழு ஆதரவுடன் மணல் விநியோகம் இடம்பெற்று வந்தது. ஆனால் இந்த வருடம் அந்த அம்பன் மக்கள் ஏன் அதை எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால், அம்பன் பகுதி மணல் கொள்ளையர்களால் அழிந்து வருகிறது. கடல் நீர் உட்புகுவதற்கான சாத்தியம் இருக்கிறது. சமாந்தரமான தரையை பேண முடியவில்லை. மழை காலங்களில் வெள்ள நீர் தேங்கி இருக்கிறது. அந்த பள்ளங்களுக்குள் வெள்ள நீர் தேங்குவதால் குடிமனைக்குள் நீர் புகுகிறது. இவ்வாறான ஒரு ஆபத்தான நிலைமையை கருத்தில் கொண்டுதான் இத்தனை வருடங்களாக முழு ஆதரவுடன் நல்லூர் கந்தனுக்கு மணல் அனுப்பி வந்த வடமராட்சி கிழக்கு அம்பன் மக்கள் முதல் முறையாக இன்று எதிர்க்கிறார்கள். மக்களினுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டும் அந்த பிரதேசத்தினுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டும். ஆனால் இதனை சில விசமிகள் தவறாக விமர்சிக்கிறார்கள், தவறான பொய் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். இதற்கு பின்பால் இதற்கு பின்பு கிறிஸ்தவ கைக்கூலிகள் இருந்துதான் இந்த நல்லூர் கந்தனுக்கு மணல் கொடுப்பதை மறுக்கிறார்கள் என்று சொல்லி பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு மக்களிடையே வன்முறையை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். ஆனால் இது உண்மை அல்ல. அம்பன் மக்கள் மணல் கொடுப்பதை தற்பொழுது எதிர்ப்பதற்கான ஒரே ஒரு காரணம், வடமராட்சி கிழக்கு அம்பன் பகுதி இந்த மணல் கொள்ளையால், இந்த இந்த மணல் அகழ்வால் வெகுவாக பாதிக்கப்பட்டு வருகிறது. எதிர்காலத்தில் அம்பன் பிரதேசமே அழியும் நிலை உருவாகும் என்பதனால் தான் அவர்கள் இதை மறுக்கிறார்கள். ஆனால் இன்னொரு கேள்வி இருக்கிறது.
வடமராட்சி கிழக்கிலிருந்து ஒவ்வொரு வருடமும் நல்லூர் கந்தனுக்கு செல்லும் மணலுக்கு என்ன நடக்கிறது என்பது தொடர்பாக இதுவரை யாரும் பேசுவதாக இல்லை. வடமராட்சி கிழக்கு மக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். எங்களுடைய பிரதேசத்தில் இருந்து கோவிலுக்கென்று கொண்டு செல்லப்படும் மண், நல்லூர் கந்தனுக்கென்று கொண்டு செல்லப்படும் மணல், பெருந்தொகையான மணல் அதே சமயத்தில் மூன்று கோயில்களுக்கு இடமாற்றப்படுகிறது. குறிப்பிட்ட மணலை நல்லூர் கந்தனில் கொட்டிவிட்டு அதிகளவான மணலை மண் மாபியாக்கள் கடத்தி விற்பனை செய்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் மண் ஏற்றுவதற்கான காரணம் என்ன? நல்லூரில் கொட்டப்படும் மண்ணிற்கு திருவிழா முடிய என்ன நடக்கிறது போன்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள், நல்லூருக்கென கொண்டு செல்லப்படும் மணல் பல கோயில்களுக்கு இடமாற்றப்படுகிறது, அந்த மணல் விற்கப்படுகிறது. நல்லூரை வைத்து மாபெரும் மண் மாபியா மோசடி இடம்பெறுவதனை கருத்தில் கொண்டு தங்களுடைய மண்ணை, வடமராட்சி கிழக்கு மண்ணையும் பிரதேசத்தையும் காப்பாற்றுவதற்காக அவர்கள் இன்று மண்ணை நாங்கள் வழங்க மாட்டோம் என்று போராடுகிறார்கள். ஆனால் இதனை சில விசமிகள் மதவாதமாக பிரச்சாரம் மேற்கொள்கிறார்கள். மக்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அம்பன் கிராம அபிவிருத்தி சங்கம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தது. இந்த வருடம் நல்லூருக்கு நாங்கள் மண் கொடுக்க மாட்டோம், ஒவ்வொரு வருடமும் அம்பன் பிரதேசத்தில் தான் மண் அகலப்படுகிறது, ஒவ்வொரு வருடமும் அம்பன் பிரதேசத்தில் மண் அகழ்வதை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தார்கள். ஆனால் இந்த தீர்மானத்தையும் மீறி பிரதேச செயலரின் அனுமதியுடன் போலீஸ் பாதுகாப்புடனும் நேற்றைய தினம் நல்லூருக்கு மண் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக அம்பன் மக்கள் தெரிவிக்கின்றனர். நேற்று காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமான இந்த மண் விநியோகத்தின் போது அங்கு திரண்ட மக்களால் மக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே அதிகாரிகளுக்கும் இடையே முறுகல் நிலை ஏற்பட்டிருந்தது. ஆனாலும் போலீசார் உரிய அனுமதியை காட்டி மண் விநியோகம் இடம்பெறுவதற்கு அனுமதித்திருக்கிறார்கள். வடமராட்சி கிழக்கு அம்பன் பகுதியில் மண் அகழ்வு இடம்பெறுவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என கிராம அபிவிருத்தி சங்கம் தீர்மானம் மேற்கொண்டதற்கு பின்பு சில அதிகாரிகளின் சூட்சுமத்தால் தனிநபரின் பெயரில் பரிந்துரைத்து தனிநபரின் பேரில் அந்த மண்ணை வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் கடந்த கால டிசிசி மீட்டிங்கில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. தனிநபரின் பெயரில் கனிய மண் அகழ்வதற்கு ஒருபோதும் அனுமதிக்க கூடாது, அனுமதி வழங்க மாட்டோம் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதே போன்றுதான் சகாதேவன் என்பவர் கடந்த காலத்தில் மணல் அகழ்வதற்கு அனுமதி கோரியிருந்தார். டிசிசி மீட்டிங்கில் தனிநபருக்கு கனிய மணல் அகழ்வதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று கூறி அந்த கோரிக்கையை நிராகரித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது தனிநபரின் பெயரில் அந்த சிபாரிசை ஏற்றுக்கொண்டு தற்பொழுது மண் வழங்குவதற்கு முன்வந்திருக்கிறார்கள். இத்தனை வருட காலமும் வடமராட்சி கிழக்கில் இருந்து நல்லூருக்கு மண் அனுப்பி வந்த வடமராட்சி கிழக்கு மக்கள் இன்று திடீரென்று எதிர்ப்பதற்கு காரணம் மதவாதம் அல்ல, மத பிரச்சாரம் அல்ல.
கடந்த வருடங்களாக மண் அனுப்பிய வடமராட்சி கிழக்கு மக்கள் திடீரென்று இன்று ஏன் மறுக்கிறார்கள், ஏன் போராடுகிறார்கள் என்று சொன்னால் இதற்கு பின்பால் உண்மையான பல காரணங்கள் இருக்கின்றன. இந்த மண் அகழ்வால் வடமராட்சி கிழக்கின் ஒட்டுமொத்த பகுதிகளும் வெகுவாக பாதிப்படைந்து வருகின்றன. கடல் பிரதேசம் என்பதால் கடல் கடல் நீர் உட்புகுந்து பெரும் பாதிப்பு, பெரும் அழிவை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் எதிர்காலத்தில் இருக்கிறது. வடமராட்சி கிழக்கில் சட்டவிரோத செயற்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இந்த கள்ளமண் தொடர்பான பிரச்சனை ஒட்டுமொத்த வடமராட்சி கிழக்கையும் கூண்டோடு அழிக்கும் ஒரு செயற்பாடு. ஆகவே வடமராட்சி கிழக்கின் சமூக ஆர்வலர்கள், வடமராட்சி கிழக்கு தலைவர்கள் இந்த மணல் அகழ்வை, கள்ளமண் அகழ்வு என்றாலும் சரி, வடமராட்சி கிழக்கிலிருந்து செல்லும் மணல் அகழ்வை தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள் வந்திருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து இதுதான் உண்மையான சம்பவம். வடமராட்சி கிழக்கு மக்கள் நல்லூர் கந்தனுக்கு மண் கொடுப்பதற்கு மறுக்கவில்லை. இத்தனை வருடங்களாக மண் கொடுத்து வந்தார்கள். அழிவின் விளிம்பில் இருக்கும் வடமராட்சி கிழக்கின் நலனை கருத்தில் கொண்டு தற்போது மறுக்கிறார்கள். இந்து மத சகோதரர்கள் இதை கருத்தில் கொண்டு பொய்ப் பிரச்சாரங்களை பரப்புவதை நிறுத்துவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.